This video sponsored by Buymote Shopping App. This video sponsored by Buymote Shopping App. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா Subscribe செய்ய சொல்கிறது எப்படி, Subscribe பண்ண வாங்குறது எப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம Subscribe செய்ய சொல்லி வாங்குவது. நம்ம Subscribe பண்ணவங்களுக்கு, புதுசாக வரவங்களுக்கும் Subscribe பண்ணவங்களுக்கும் நன்றி சொல்லியும் நம்ம Subscribe வாங்குறது ஒரு type, first type. Second type வந்து பார்த்திங்கன்னா நம்ம End Screen கொடுத்து Subscribe வாங்குவது. இந்த End Screen எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த வீடியோ முடிஞ்சதும் பார்த்திங்கன்னா ஒரு End Screen வரும். அந்த ஸ்க்ரீனை அடுத்தடுத்த வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக Subscribe பண்ணுவாங்க. ப்ளஸ் அந்த எண்டு ஸ்க்ரீன்லேயும் ஒரு லோகோ இருக்கும், நம்ம சேனலுடைய லோகோ இருக்கும். அந்த லோகோ கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய சேனலுடைய டேஷ்போர்டுக்கு போவாங்க. இது மூலியமாகவும் நம்ம வந்து Subscribe வாங்கலாம். Second type. Third type வந்து பார்த்திங்கன்னா Watermark logo கொடுத்து வாங்குவது. Watermark லோகோன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் ஒரு லோகோ இருக்கும், Watermark logo. அந்த லோகோவை நம்ம டச் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம சேனலுக்கு டேஷ்போர்டுக்கு போகும். ஆட்டோமேட்டிக்காக சேனலோட டேஷ்போர்டுக்கு போய் Subscribe பட்டனை வாங்கி கொடுக்கும். சப்போஸ் வெப்சைட்டில் வந்து நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அங்கே சேனலுடைய Subscribe பட்டன் அங்கே வராது. அதனால அதே வாட்டர் மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாட்டர் மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா Subscribe அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் வரும். வரும்போது அதை கிளிக் பண்ணாங்கன்னா Subscribe பண்ணிவிடும். இது வெப்சைட்டில் இந்த வாட்டர் மார்க்கை கிளிக் பண்ணாங்கன்னா Subscribe பண்ணுறோம். இது வெப்சைட்டு. இது தேர்ட் டைப், வாட்டர் மார்க் மூலியமாக Subscribe பண்ணணும். ஃபோர்த்து டைப் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ டிஸ்பிளே, அதாவது லைக் பண்ணுறப்பலையும் Subscribe பண்ணுறவரையும் பெல் சிம்பிள் ஆன் பண்ணுறப்பலையும் ஒரு டிஸ்பிளே கொடுத்து அந்த Subscribe வாங்கலாம். ஃபோர்த்து டைப்பில் நம்ம வந்து Subscribe வாங்கலாம். வீடியோ டிஸ்பிளே கொடுத்து Subscribe பட்டன் வைத்து வாங்குவது. அதான் அந்த டிஸ்பிளேவில் like button, subscribe button, bell button மூணும் இருக்கும். அது மூணும் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக கிளிக் ஆகும். ஃபஸ்ட்டு லைக் ஆகும், அடுத்து Subscribe ஆகும், அடுத்தது பெல் ஆன் ஆகும். இந்த மாதிரி டிஸ்பிளே கொடுத்தோம் நம்ம Subscribe வாங்கலாம். இந்த ஃபோர்த்து டைப்பையும் நம்ம வந்து லைவாக வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து புதுசாக நம்ம வீடியோவை பார்க்குறவங்க Subscribe பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கிங்க அப்படின்னு வாயால் சொல்கிறது மூலிமா நம்ம Subscribe பண்ணி வாங்கணும். அது ஃபஸ்ட்டு டைப்.
இந்த சேனலை Subscribe பண்ண அனைவருக்கும் நன்றி தெரிவித்து Subscribe வாங்கணும். ஃபர்ஸ்ட் டைப் முடிஞ்சிச்சிங்களா? செகண்ட் டைப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு End Screen கொடுக்குறது எப்படி, அந்த எண்டு ஸ்க்ரீனில் லோகோ, எண்டு லோகோ டேஷ்போர்டு வரத்துக்கு எப்படி வைக்கிறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம studioyoutube.com பேஜில் க்ரோம் ப்ரௌசரில் இருக்கும். நம்ம சேனல் லாகின் பண்ணி இருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டாக தான் இருக்கும். இந்த வீடியோ சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடியோ சிம்பிளை கிளிக் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கண்டென்ட் சொல்லிட்டு இந்த டேப்பு கண்டென்ட் அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஆகிருக்கு. இந்த டேப்பில் வந்துருக்கு வீடியோ ஷார்ட்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து லைவு, போஸ்ட்டு, பிளேலிஸ்ட்டு. இந்த ஃபஸ்ட்டு வீடியோவுக்கு நம்ம வந்து End Screen வைக்கணும். எப்படி வைக்கிறோன்றத பார்ப்போம். வீடியோ மேலே ஒரு கிளிக் பண்ணிக்கிறோம். பண்ணதும் இதை வருங்க, பென்சில் வருதுல்ல, இந்த பென்சிலில் கிளிக் பண்ணுறேன். அந்த வீடியோவுக்கு பென்சில் வரும். பென்சில் இருக்கா? இப்போ இந்த வீடியோவை அப்படியே ஜூம் பண்ணி வரும். நம்ம வீடியோ வந்து எஸ்டி ஹெச்டி ரெண்டு குவாலிட்டிலையும் வீடியோ பார்க்கலாம். அடுத்து பப்ளிக்ஸில் இருக்குது. இதில் வந்து ரிஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே இல்லை. இதில் End Screen இருக்குது பார்த்தீங்களா? இந்த End Screen தான் இப்போ நம்ம வைக்க போகிறோம். இதை எண்டு ஸ்க்ரீன்றத பென்சிலில் கிளிக் பண்ண, End Screen கிளிக் பண்ணதும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த முறையில் நம்ம End Screen வைக்கலாம் அப்படின்ற பேஜ் வந்துருச்சு. இப்போ அந்த ஸ்க்ரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோகோ மாடலில் ஒரு லோகோ ரெண்டு ஸ்க்ரீன் ஒன்றும் ரெண்டு வீடியோவும் இந்த பக்கம் ஒரு வீடியோவும் இந்த டைப்பில் வைக்கலாம். இந்த டைப்பில் வச்சுட்டு சேவ்ன்றதை கொடுத்துடும். சேவ்ன்றதை கொடுத்ததும் சேவ் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக நம்ம எண்டு ஸ்க்ரீனை அந்த வீடியோவுக்கு சூஸ் பண்ணியாச்சு. ஓகே ஆச்சு. இப்போ நம்ம End Screen எப்படி வச்சு Subscribe பட்டன் வாங்குறதுன்றதை பார்த்தோம். நெக்ஸ்ட்டு பார்ப்போம்.
தேர்ட் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா Watermark logo வைத்து Subscribe எப்படி வாங்குறதுன்றதை பற்றி பார்க்க வாங்க. இந்த டேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கஸ்டம் டேப். இந்த டேப்பை கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பேஜ் வந்துடும். சேனல் கஸ்டம்ஸ் இந்த பேஜ் வந்துடும். இதில் ப்ரொஃபைல்ன்றதை கிளிக் பண்ணிக்கிறோம். இதில் வந்து நம்ம சேனலுடைய பேனரு, லோகோ, சேனலுடைய லோகோ, வீடியோவுக்கு வாட்டர் மார்க் வைக்கிறோம் பார்த்தீங்களா, வீடியோவுக்கு வாட்டர் மார்க் அது இங்கே கீழே அடியில் வர பாருங்க, இருக்கு பாருங்க. நம்ம வீடியோவுக்கு வாட்டர் மார்க் நம்ம வீடியோவுடைய வாட்டர் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே டைம் எப்படி வைக்கிறதுன்றது, வீடியோவுக்கு எண்டில் வரணுமா, இல்லை கஸ்டம் ஸ்டார்ட் பண்ண டைமில் வரணுமா, இல்லை என்ட்ரு the video. Enter the வீடியோன்னு பார்க்கும்போது அந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலேருந்து லாஸ்ட் வரைக்கும் அந்த வீடியோ இருக்கணும், அந்த வாட்டர் மார்க் இருக்கணுன்றது தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சுன்ற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வாட்டர் மார்க்ஸு சேஞ்ச் பண்ணி வைக்கலாம். இல்லை நம்ம வந்து ரிமூவ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ரிமூவ்ன்ற ஆப்ஷனை கொடுக்கும். கொடுத்தீங்கன்னா இந்த வாட்டர் மார்க் ரிமூவ் ஆகிடும். இது லோகோ. இந்த லோகோ வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணணும், இல்லை ரிமூவ் பண்ணணும். லோகோ ரிமூவ் பண்ணிட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம், சேஞ்ச் பண்ணிட்டு சேஞ்ச் பண்ணணும், ரிமூவ் பண்ணிட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது நம்ம யூடியூப் சேனலுடைய பேனர். பேனர் வந்து இங்கே ரிமூவ் கொடுத்தீங்கன்னா அங்கே ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் சேஞ்ச் ஆப்ஷன்ஸை கொடுத்தா அப்டேட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம கேலரியில் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? இது மூலிமா உங்களுக்கு Subscribe வரும். இந்த வாட்டர் மார்க் இருக்குது பார்த்தீங்களா, Subscribe now. இந்த Subscribe நவ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோ ஒரு ப்ரௌசரில் அந்த வாட்டர் மார்க் தெரியும் போது நமக்கு Subscribe வரும். வாட்டர் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா Subscribe நவ்ன்றதை கொடுத்துருக்கோம், Subscribe பண்ணுங்க அப்படின்னு. இதில் நம்ம ப்ரௌசரில் சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வீடியோ, நம்ம சேனல்ஸோடைய வீடியோஸ்லாம் வரும். அப்படி வரும்பொழுது வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா ப்ரௌசரில் நம்ம சேனல் வீடியோ பார்க்கும்போது அந்த வாட்டர் மார்க் மேலே கையை வச்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சேனலுக்கு இட்டுன்னு போவோம். ப்ளஸ் அடிஷ்னலாக Subscribe பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸும் வரும். அது கையை வச்சாங்கன்னா Subscribe now அப்படின்றது கொடுக்கும், அங்கே Subscribe பண்ணிடும்.
டிஸ்பிளே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இந்த Subscribe டிஸ்பிளே, இந்த டிஸ்பிளே கொடுத்தும் நீங்கள் Subscribe பண்ணி வாங்கலாம். இதோ வருது பாருங்கள். லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், பெல் சிம்பிள் ஆல் பண்ணுங்கள். இது கொடுத்தும் நம்ம Subscribe வாங்கிக்கலாம். இப்போ ஃபோர்த்து டைப்பில் நம்ம எப்படி Subscribe வாங்குறதுன்றதை பார்த்தோம். இந்த முறையில் தான் நம்ம Subscribe கேட்டு வாங்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Subscribe பண்ணி, பெல் சிம்பிள் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you.